ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷனல் ஸ்டோரி தாங்க உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போறேன். வாங்க பார்க்கலாம். குபேர சித்தம். ஒரு சின்ன கிராமத்துல ரொம்ப திறமையான வியாபாரி ஒருத்தர் வாழ்ந்து வராரு. அவருடைய கடுமையான உழைப்புல நிறைய சொத்து பத்து பணம் காசு எல்லாம் சேர்த்து வச்சிருக்காரு. இப்ப கொஞ்சம் வயசு ஆயிடுச்சு அவருக்கு. அதனால துறவரம் போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை அவருக்கு வருது. அதனால தன்னுடைய மகன்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு தன்னோட சொத்துக்கள் எல்லாத்தையும் சம பங்கா பிரிச்சு எல்லாருக்கும் கொடுத்துட்றாரு. தன்னோட சொத்துல ஒரே ஒரு பங்கை மட்டும் தன்னுடைய மகன்களுக்கு தெரியாம தன்னோட பேர்ல வந்து எழுதி வச்சுக்கிறாரு. இவரே துறவரம் போறாரு, இவருக்கு எதுக்கு சொத்து? ஆனாலும் இவரோட ஒரு பங்கு சொத்தை வந்து இவரை மாதிரியே ரொம்ப திறமையான ஏதாவது ஒரு வியாபாரிக்கு வந்து அந்த காசை கொடுக்கணும், அந்த சொத்தை வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. அதனால தனியா எடுத்து வச்சுக்கிறாரு. இவர் கொடுத்த காசை அந்த திறமையான வியாபாரி வந்து 2 மடங்கு ஆக்கணும் அப்படிங்கறதான் இவருடைய ஆசை. அதனாலதான் அந்த வியாபாரி யாராவது ஒருத்தருக்கு கொடுக்கணும்னு இவர் ஆசைப்படுறாரு. அந்த மாதிரி ஏதாவது ஒரு திறமையான வியாபாரி தன்னோட கண்ணில் சிக்குவாங்களா அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளா தேடிக்கிட்டே இருக்காரு. ஆனா யாருமே ரொம்ப திறமையானவரா இவருக்கு தெரியவே இல்லை. இவர் வந்து ஒரு குபேர பக்தர். அதனால குபேரன்கிட்ட போய் கேட்கிறாரு, நான் ஒரே ஒரு பங்கு சொத்தை மட்டும் தன்னோட பேர்ல எழுதிக்கிட்டேன், அந்த சொத்தையும் யாராவது திறமையான ஒரு வியாபாரிக்கு கொடுத்துட்டு நான் துறவரம் போகணும்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு வியாபாரியும் தேடிக்கிட்டே இருக்கேன், அப்படி யாருமே என் கண்ணில் தட்டுப்படவே இல்லை. நீ தான் வந்து செல்வங்களுக்கெல்லாம் பெரிய அதிபதியாச்சே, எப்படியாவது அப்படி ஒரு திறமையான வியாபாரியை வந்து என் கண்ணுல காமி அப்படின்னு சொல்லி மன்றாடுறாரு. உடனே குபேரன் வந்து இவரோட வேண்டுதலுக்கு இணங்கி ஒரு வயதானவரோட தோற்றத்துல வந்து இந்த பெரியவர் முன் தோன்றாரு. அப்ப அந்த செல்வந்தரை பார்த்து அந்த குபேரன், வயதான குபேரன் சொல்றாரு, நீங்க ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருந்த ஒரு நபரை வந்து நான் உங்க கண்ணில் காமிக்கிறேன், என் கூட வாங்கன்னு சொல்லி கூட்டிட்டு போறாரு. அது ஒரு பெரிய சந்தை. அந்த சந்தையில ஏராளமான மக்கள் வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் நிறைய மக்கள் வந்து அங்க இருக்காங்க. அந்த சந்தைக்கு கொஞ்சம் தூர தொலைவுல ஒரு பெரிய ஆலமரம் இருக்கு. அந்த ஆலமரத்துக்கு அடியில இந்த குபேரன், வயதான குபேரனும் அந்த செல்வந்தரும் நிக்கிறாங்க. அப்ப குபேரன் வந்து, இந்த மரத்துக்கடியில ஒரு பெரிய புதையல் இருக்கு, இந்த மரத்துக்கடியில ஒரு பெரிய புதையல் இருக்குன்னு சொல்லி கத்துறாரு. உடனே அந்த சந்தையில வாங்குறவங்க, வித்துக்கிட்டு இருந்தவங்க எல்லா மக்களுமே அந்த மரத்துக்கடியில கூடிடுறாங்க. எங்க புதையல் இருக்கு, எங்க புதையல் இருக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. தான் அதோ இந்த பொந்துக்கடியில தான் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த வயதான குபேரன் சொல்றாரு. ஆனா அங்க வந்து உண்மையாவே வந்து ஒரு பானையில வந்து தங்க காசுகள்லாம் இருக்கு. அதை பார்த்த மக்கள் எல்லாருமே திகைச்சு போய் அப்படியே அந்த பானையை பார்த்துக்கிட்டு அந்த பொற்காசுகளை பார்த்துக்கிட்டே நின்றுகிட்டே இருக்காங்க.
அப்ப அந்த வயதான குபேரனும் அந்த செல்வந்தரும் அந்த கூட்டத்துல இருந்து விலகி அந்த சந்தைக்குள்ள வந்து பாக்குறாங்க. அங்க எந்த ஒரு மக்களுமே இல்லை. எல்லா மக்களும் அந்த புதையல் இருக்க இடத்துல போய் குமிஞ்சு நிக்கிறாங்க. ஒரே ஒரு வாலிபன் மட்டும் மீன் வித்துக்கிட்டு இருக்கான் அந்த சந்தையில. அவனை பார்க்க ரெண்டு பேரும் போறாங்க. அப்ப அந்த வயதான குபேரன் வந்து அந்த இளைஞன் கிட்ட கேக்குறாரு, எல்லாரும் புதையல் இருக்கு பொற்காசு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மரத்துக்கடியில போயிட்டாங்க, ஆனா நீ மட்டும் போலையே தம்பி, ஏன் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு அந்த இளைஞன் சொல்றான், ஆமா அங்க பொற்காசுகள் இருக்குன்னு தான் சொன்னாங்க, எல்லா மக்களும் ஓடிட்டாங்க, அதே போல நானும் போயிட்டேன் அப்படின்னா அந்த காசை என்ன எனக்கா தூக்கி கொடுத்துட போறாங்க, அது அரசாங்க காசு அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்க அதிகாரிகள் வந்து தூக்கிட்டு போயிருவாங்க. அதை போய் நான் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன்னா என் தொழிலை யார் பாக்குறது, என்னோட வயிற்று பொழப்புக்கு நான் என்ன பண்றது, என் மீனை எல்லாமே காக்கா குருவி நாய் எல்லாம் தூக்கிட்டு போயிரும், அதுக்கப்புறம் நான் இங்க வயிற்று பொழப்புக்கு நான் என்ன பண்றது, நமக்கு எல்லாமே நம்மளோட வியாபாரம் தான் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்ப அந்த வயதான குபேரன் வந்து அந்த செல்வந்தரை பார்த்து சொல்றாரு, ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருந்திய ஒரு திறமையான ஒரு வியாபாரிய பார்க்கணும் அப்படின்னு சொல்லி, அந்த திறமையான வியாபாரி இந்த இளைஞன் தான். நீ வச்சிருந்த அந்த சொத்து பத்து, ஒரு பங்கு சொத்து பத்தை வந்து இந்த பையனுக்கு கொடு, அவன் 2 மடங்கு இல்ல 3 மடங்கு ஆக்கி காட்டுவான். எவன் ஒருவன் தன்னை சுத்தி என்ன நடக்குது வேடிக்கை பார்த்துக்கிட்டே அடுத்தவன் பொழப்ப பார்க்காம தன்னோட தொழில் தன்னோட பொழப்பு மட்டும்தான் முக்கியம்னு சொல்லி அதோட இயல்புக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றி வாழ்கிறானோ அவன் மட்டும்தான் வந்து வியாபாரத்திலையும் சரி வாழ்க்கையிலும் சரி உயர்ந்த நிலைக்கு போவான், உயர்ந்த நிலையை அடைவான். தன்னிடம் இருக்கும் சொத்து செல்வங்கள் தங்களுடைய உடல்நிலை எல்லாத்தையுமே வந்து மிகச்சிறந்த முறையில வந்து வழி நடத்துவான். அதனால உன்னோட சொத்து எல்லாமே இவன்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லி குபேரன் சொன்னாராம். அதே போல அந்த செல்வந்தர் வந்து இந்த இளைஞன்கிட்ட கொடுத்துட்டு தூரவரம் போயிட்டாராம். அதே போலதாங்க நம்மளும் நம்மளோட வாழ்க்கையில எப்பவுமே அவன் முன்னேறிக்கிட்டு இருக்கான், இவர் சக்சஸ்ஃபுல்லா வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி அடுத்தவங்களோட முன்னேற்றத்தை பார்த்தும் அடுத்தவங்களோட வாழ்க்கையை பார்த்தும் தான் நம்ம வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் நம்மளோட வாழ்க்கையை கழிச்சுக்கிட்டே இருப்போமே தவிர நம்ம வாழ்க்கைக்கு என்ன தேவை, நம்ம வாழ்க்கைக்கு வந்து எவ்வளோ முயற்சி கொடுத்தா நம்ம முன்னேறுவோம் அப்படிங்கிறத வந்து நம்ம யாருமே வந்து மறந்து போயிடுவோம். நம்மள மனசாட்சிப்படி பாருங்க, நம்ம எப்பவுமே நம்மளோட வாழ்க்கையில வந்து பாதி நேரத்தை வந்து வேடிக்கை பார்த்து அடுத்தவர்களோட வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறதுல மட்டும்தான் நம்மளோட எண்ணங்களும் சிந்தனையும் செலுத்திக்கிட்டே இருப்போமே தவிர தன்னோட வாழ்க்கைக்கான முயற்சியை முன்னேற்றத்தை நம்ம எப்பவுமே எடுக்கிறதே இல்லை. அதனாலதான் நம்ம வந்து கைத்தட்டுபவர்களாகவே வாழ்நாள் முழுவதும் இருந்து விடுகிறோம். கைத்தட்டல் வாங்குபவராக இருக்க வேண்டும் என்றால் இந்த இளைஞனை போல தன்னோட தொழில், தன்னோட முன்னேற்றம், தன்னோட வாழ்க்கை மீது முழு கவனத்தையும் செலுத்துகிற ஒருவரால் மட்டும்தான் வந்து முன்னேற்றம் அடைய முடியும். அதனால நம்மளோட வாழ்க்கையிலும் நம்மளோட முன்னேற்றத்துக்கு என்ன தேவையோ அதை முயற்சி செய்வோம், முன்னேறுவோம், வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் then subscribe பண்ணுங்க. Thank you.